ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆடி தள்ளுபடிக்கு பாருங்கள் saree collection எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நிறைய saree ரொம்ப தள்ளுபடியில் போட்டிருந்தாங்க. நான் அதில் காட்டன் சாரியாக பார்த்து எடுத்திருந்தேன். பாருங்கள், ரொம்ப கம்மியான ரேட்டு தான். அந்த saree rate வந்து 350 ரூபா தான். இந்த சாரியோட ரேட்டு வந்து 500 ரூபா. பை ஒன் கெட் ஒன்னில் வந்து இது 500 ரூபா. காட்டன் saree தான் இதுவும். இந்த சாரியும் காட்டன் saree தான். இந்த saree rate வந்து 400 ரூபா தான். புதுக்கோட்டை ஆதி காலத்தில் தான் நாங்கள் எடுத்தது. ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் இருக்குது. தள்ளுபடி நிறைய போட்டிருக்காங்க. ஆஃபரும் நிறையா வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. எல்லா சாரியுமே கலெக்ஷன் பூரா சூப்பராக இருக்குது. ரஃபீஸ்க்காக saree எடுத்தோம் பாருங்கள். 150 ரூபா தான் ஒரு சாரியோட ரேட்டு. 150, 180 இந்த மாதிரி தான் ரேட்டு. இதெல்லாம் நார்மல் saree. நீங்களும் வாங்க, ஆடி தள்ளுபடியில் அள்ளிக்கிட்டு போகலாம். எல்லா saree கலெக்ஷனுமே சூப்பராக இருக்குது. ஃப்ரீ கிஃப்ட்டும் கொடுக்குறாங்க. நம்ம saree எடுக்கிறவங்களுக்கு 1000 ரூபாய்க்கு ஒரு கிஃப்ட்டு, 2000க்கு எடுத்தால் ஒரு கிஃப்ட்டு, 3000, 5000 இந்த மாதிரி எடுக்கிறவங்களுக்கெல்லாம் கிஃப்ட்டும் கொடுக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.